தஞ்சாவூரை சேர்ந்த மார்டினா ஜாய்ஸ் தஞ்சை பாரத் கல்லூரியில் எம் பி ஏ படித்தார். பல்கலை தேர்வில் தங்கப்பதக்கம் வென்றார். திருச்சி பாரதிதாசன் பல்கலையில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் மாணவிக்கு பிரதமர் மோடி தங்கப்பதக்கம் வழங்கினார். இன்று கல்லூரியில் மாணவிக்கு பாராட்டு விழா நடந்தது. மாணவி மார்டினா ஜாய்ஸை ஆசிரியர்களும் மாணவர்களும் சால்வை அணிவித்து பாராட்டினர்.
எங்கள் காலேஜோட மோட்டோ என்னன்னா, be a job maker, not a job seeker. அதுவுமே எனக்கு வந்து ஒரு வகையில் ஒரு ஆண்டர்பிரினராக டெவலப் ஆகலாம் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ப்ரொஃபஸர்ஸ் எல்லாமே எங்களுக்கு வந்து நல்லா டீச் பண்ணாங்க. அவங்க கிளாஸஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணி படித்தாலே வந்து எங்களுக்கு வந்து ரேங்க் குள்ளே வர முடிஞ்சது. எம்பிஏல நான் வந்து மார்க்கெட்டிங் ஸ்பெஷலைசேஷன். மார்க்கெட்டிங்கில் இப்போ புதுசாக digital marketing, social media, search engine optimisation அந்த மாதிரி நிறைய புதுசாக டெவலப் ஆகிட்டு வருது வருது. இதில் வந்து நிறைய ஸ்கோப் இருக்குது. கம்பெனிஸில் வந்து இது வந்து ரொம்ப யூஸ் ஆகும். இப்போ வந்து டிஜிட்டல் இந்தியாவாக வந்து மாறிட்டு இருக்கு இந்தியா வந்து. இந்த டைமில் வந்து எஸ்இஓ, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்லாம் ரொம்ப யூஸ் ஆகும். நானும் எங்கள் காலேஜ் மோட்டோ படி ஒரு ஆண்டர்பிரினராகவோ இல்லை எனக்கு பிடிச்ச ஃபீல்ட்லையோ நான் ஏதாச்சும் ஒரு நல்ல ஜாப்ல இருப்பேன். ஹானரபிள் பிஎம் கையால் டிகிரி வாங்கியிருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் பிஇ முடிச்சிருக்கேன். Alagappa Chettiar Government College of Engineering and Technology காரைக்குடியில் தான் பிஇ படித்தேன். அதுக்கப்புறம் எம்பிஏ முடிச்சிருக்கேன். இது வந்து எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது, ஹானரபிள் பிஎம் கையில் வாங்கினது.
மார்டினா ஜாய்ஸ் வந்து இன்னைக்கு ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர்கிட்ட வந்து ஒரு கோல்டு மெடல் அவார்டு வாங்கியிருக்காங்க. அது காலேஜுக்கு மட்டும் இல்ல, எங்க ஃபவுண்டருடைய தீமைக்கும் அது வந்து இது பண்ணிருக்கு. Be a job maker, not a job seeker அப்படிங்கிற மோட்டோ வந்து இன்னைக்கு மார்டினா வந்து அதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. அதுலயும் கல்லூரி பேரும் பாரத், அதை பாரத் பிரைம் மினிஸ்டரே கொடுத்தது இன்னும் கூடுதல் பெருமை.
புதுச்சேரியில் மத்திய அரசு திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்ரா நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை சின்னாத்தா அரசு பள்ளியில் நடைபெற்றது. கவர்னர் தமிழிசை பயனாளிகளுக்கு நலத்திட்டம் வழங்கி பேசினார்.
இத்தகைய கூட்டங்கள் மக்களுக்கான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் கூட்டங்களாக இருக்க வேண்டும். மக்களுக்காகத்தான் அரசாங்கம், அரசாங்கத்திற்காக மக்கள் அல்ல. துணைநிலை ஆளுநர் என்றால் பதவிக்காக நான் இல்லை, உங்களுக்காகத்தான் நான் துணைநிலை ஆளுநராக இருக்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை பார்ப்பதற்காகத்தான் நான் துணைநிலை ஆளுநராக இருக்கிறேன். அதுவும் முத்தையால்பேட்டைக்கு வந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி என்ன என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி புது வருஷத்தில் முதல் நிகழ்ச்சியாக முத்தையால்பேட்டைக்கு வந்திருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆக அந்த கேஸ் அடுப்பு திட்டம் கொடுப்பதன் மூலமாக ஏறக்குறைய பத்து கோடி ரூபாய் பேருக்கு இந்த கேஸ் அடுப்பு கொடுக்கப்படுகிறது.
இந்த திட்டத்தின் மூலமாக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின்பு பெண்களுக்கு வருகின்ற நுரையீரல் தொற்று நோய் குறைந்திருக்கிறது என்பதை ஆராய்ச்சிகள் சொல்கிறது. ஆக பெண்களை பாதுகாப்பதற்காக நமது பாரத பிரதமர் கொண்டு வந்த திட்டம், அதற்கு நாம் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அஷ்டமி சப்பர திருவிழா விமர்சையாக நடந்தது. சுந்தரேஸ்வரர் பெரியாவிடையுடனும் மீனாட்சி அம்மன் தனியாகவும் சப்பரங்களில் எழுந்தருளினர். கீழமாசி வீதியிலிருந்து யானைக்கல், கீழவெளி வீதி, தெற்கு வெளி வீதி, கிரைம் பிரான்ச், திருப்பரங்குன்றம் சாலை, மேலவெளி வீதி வழியாக உலா வந்தனர். வழிநெடுக இறைவன் அனைத்து உயிர்களுக்கும் படியளக்கும் நிகழ்வு நடந்தது. திரளான பக்தர்கள் சுவாமி கும்பிட்டனர். சென்னையில் இருந்து திருச்சி நோக்கி அரசு பஸ் சென்று கொண்டிருந்தது. விழுப்புரம் அருகே ஜானகிபுரம் பகுதிக்கு வந்தபோது கிரேன் ஏற்றி சென்ற கனரக லாரி அரசு பஸ்ஸின் பின்னால் மோதியது. லாரி மோதிய வேகத்தில் முன்னால் சென்ற இரண்டு லாரிகள் மீது அடுத்தடுத்து பஸ் மோதியது. பஸ் டிரைவர், கண்டக்டர் மற்றும் பயணிகள் என பத்து பேர் காயமடைந்தனர். அனைவரும் விழுப்புரம் அரசு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டனர். விபத்து நடந்த இடத்தில் டிராபிக் ஜாம் ஆனது. இருபுறமும் வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. போக்குவரத்து போலீசார் ஒழுங்குபடுத்தினர். திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவில் பேஸ்புக் பக்கத்தை மர்ம நபர்கள் ஹேக் செய்தனர். முகப்பு பக்கத்தில் ஆபாச படத்தை பதிவிட்டு அட்டூழியம் செய்தனர். பேஸ்புக் பக்கத்தை மீட்கும் முயற்சியில் சைபர் கிரைம் போலீசார் ஈடுபட்டனர். முயற்சி பலனளிக்கவில்லை. இதேபோல் காரைக்கால் கலெக்டர் அலுவலக பேஸ்புக் பக்கமும் நேற்று மர்ம நபர்களால் முடக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள கரைமேடு, மும்முடி சோழகன், கத்தாழை கிராமங்களில் என் எல் சி தனது இரண்டாவது சுரங்க விரிவாக்க பணிக்காக விளை நிலங்களை கையகப்படுத்தியது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு முழுமையாக இழப்பீடு, வேலைவாய்ப்பு வழங்கவில்லை. இதற்கிடையே இக்கிராம பகுதியில் இருந்து இரண்டாவது சுரங்கத்திற்கு செல்ல சாலை அமைத்தனர். பாதிக்கப்பட்ட மக்கள் சாலை அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சாலை போடும் பணி கைவிடப்பட்டது.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சேரங்கோடு அரசு ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி வளாகத்தில் சத்துணவுப் பொருட்கள் இருப்பறை உள்ளது. இந்த பகுதியை ஒட்டிய புதரில் இரவு யானை கூட்டம் முகாமிட்டது. மூன்று யானைகள் பள்ளி வளாகத்தில் புகுந்தன. சத்துணவுப் பொருட்கள் அறையை உடைத்து அரிசி மூட்டையை தூக்கி சென்றன. விரைந்து வந்த வனத்துறையினர் யானையை விரட்டினர். யானையால் பாதிப்பு நேராமல் இருக்க பள்ளி வளாகத்தை சுற்றிலும் தடுப்பு அமைக்க வேண்டும் என பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை எம்எல்ஏவாக இருப்பவர் திமுகவைச் சேர்ந்த சம்பத். மூன்று ஆண்டுகளாக தொகுதிக்கு எந்த வளர்ச்சிப் பணிகளையும் செய்து தரவில்லை என்று அதிமுக குற்றம் சாட்டியது. எம்எல்ஏவை கண்டித்து அதிமுக முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் தலைமையில் அதிமுகவினர் சாலை மறியல் செய்தனர். அவர்களிடம் போலீசார் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இருபது நாட்களுக்குள் ரோடு, குடிநீர் வசதிகளை செய்து தருவதாக உறுதியளித்தனர். இதையடுத்து போராட்டத்தை கைவிட்டனர். மறியல் காரணமாக கடலூர் ரோட்டில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
அந்த கண்ணுல கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி எதுவுமே தெரியாம ஒரு வக்கீல் வேலையை பார்த்து நான் அக்யூஸ்ட ஜாமீன் எடுத்துக்கின்னு, கஞ்சா விற்கிறவனை ஜாமீன் எடுத்துன்னு, கொலை பண்றவனை ஜாமீன் எடுத்துன்னு வந்து விட்டு இங்கே விட்டா மக்கள் பணி அவரால் எப்படி செய்ய முடியும்? மக்கள் எப்படி அவர் காப்பாற்ற முடியும்? அக்யூஸ்டை காப்பாத்துறதுக்கும் கஞ்சா விற்கிறவனை காப்பாத்துறதுக்கும் தான் அவர் முழு நேரத்தை செலவு பண்றாரு. மக்களை காப்பாத்துறதுக்கு, மக்களுக்கு தேவை செய்யறதுக்கு காப்பாத்தல. இதை விட எங்க தொகுதி மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை ஒண்ணு செஞ்சுக்கிறார். வெகு விரைவில் இந்த ஜனவரி எண்டில் உங்களுக்கு நான் சொல்லுவேன், அவர் எவ்வளவு பெரிய துரோகத்தை இந்த மக்களுக்கு செஞ்சுக்கிறாரு, இந்த மக்கள் அதனால எவ்வளவு பெரிய அவஸ்தையை பட போறாங்கன்றது அதுக்கு உண்டான எல்லா காரணத்தையும் அதுக்கு உண்டான ஆதாரத்தையும் எடுத்துனுக்கிறேன். நிச்சயமா இன்னும் ஒரு இருபது நாள்ல இதே மாதிரி ஒரு பெரிய போராட்டத்தில் உங்களை நான் சந்திப்பேன். அன்னைக்கு அதை நான் சொல்லுவேன், அவர் எவ்வளவு பெரிய துரோகத்தை இந்த தொகுதி மக்களுக்கு செஞ்சுக்கிறாருன்றத அன்னைக்கு வட்ட வெளிச்சமா மக்கள் மக்கள் பதில் சொல்லுவாங்க. அன்னைக்கு தெரியும் இந்த போராட்டம் எவ்வளவு பெரிய போராட்டமா இருக்கும்ன்றதை நான் நிச்சயமா தெரிவிச்சுக்கிறேன்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடந்தது. நகர்மன்ற தலைவர் மெஹரிஃபா ஃபர்வின், துணைத் தலைவர் அருள்வடிவு துவக்கி வைத்தனர். இதில் போலீஸ் உட்பட பதிமூன்று துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். ஏராளமான மக்கள் மனு கொடுத்தனர். அதிமுக கவுன்சிலர்கள் போலீசிடம் ஒரு மனு கொடுத்தனர். அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் நடந்த மேட்டுப்பாளையம் நகராட்சி கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர்கள் மீது திமுக கவுன்சிலர்கள் நாற்காலிகளை தூக்கி வீசி தாக்கினர். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டனர். இம்மனுக்கள் மீது முப்பது நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். கோவை வேளாண் பல்கலையில் தோட்டக்கலை பயிர் சாகுபடி குறித்த சர்வதேச கருத்தரங்கம் துவங்கியது. இரண்டு நாள் நடக்கும் இந்த கருத்தரங்கில் இந்தியா, அமெரிக்கா, நெதர்லாந்து உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த நானூறு விஞ்ஞானிகள், இருபது தோட்டக்கலை நிபுணர்கள் பங்கேற்றுள்ளனர்.
இந்த கூட்டத்தில் வல்லுநர்கள் கொண்டுவரும் பரிந்துரைகள் மத்திய மாநில அரசு கவனத்துக்கு எடுத்துச் செல்லப்படும் என பல்கலை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
பூக்கள் சாகுபடியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு முக்கியமாக என்ன யோசிப்பேன்னா, இந்த பூக்கள் பொறுத்த வரைக்கும் சீசனில் பூக்களுக்கு விலையே இருக்காது. ஏகப்பட்ட பூ பூக்கும், விலையே இருக்காது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப தேவைப்படுற சமயத்தில், எஸ்பெஷலி இந்த குளிர்காலத்துலலாம் பூவே இருக்காது. ஸோ ரெண்டு டைமில் நம்ம வந்து நம்மளுக்கு சேலஞ்சஸ் இருக்கும். இந்த பூ பூக்காத சமயத்தில் ஆஃப் சீசன் ஃப்ளவரிங்கை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி மார்கழி மல்லிகைன்னு ஒரு ஒரு லாஸ்ட் டைம் ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. நான் கூட இப்போ அந்த பூ தான் வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஆஃப் சீசனில் நல் நிறையா பூ வர்ற மாதிரியான ரகங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இது வந்து நம்பர் ஒன் ரிசர்ச் பண்ணியிருக்கோம். அடுத்தது நிறைய பூத்து வர்ற சமயத்தில் என்ன பண்ணுறதுங்கிறதுக்கு வந்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பேக்கேஜிங் டெக்னாலஜி, அதில் வந்து நானோ ஸ்டிக்கர்ஸ் வச்சு அந்த பூ வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஷெல்ஃப் லைஃப் எக்ஸ்டெண்ட் ஆகிற மாதிரி பேக்கேஜிங் டெக்னாலஜி கண்டுபிடிச்சிருக்கோம். மூணாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா என்னென்னா, இப்போ அதில் இருக்கிற எசென்ஷியல் ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மினி யூனிட் இங்கே கொண்டு வந்துட்டோம். இந்த மாதிரி பூக்களில் வந்து என்னெல்லாம் பண்ணுனா நம்ம ஃபார்மர்ஸோட இன்கம் அதிகப்படுத்த முடியுமோ அந்த டெக்னாலஜியெல்லாம் கொண்டு வரோம். இந்த வருஷம் நம்ம ரிலீஸுக்கு ஒரு நைன் பட்டட் சைம்னு சொல்லி ஒரு பூவில் ஒன்று கொண்டு வராங்க. அதாவது நார்மலாக ஆறு டு ஏழு மொக்கு தான் இருக்கும் ஒரு இதில் பார்த்தீங்கன்னா. இந்த தாட்டி வர்றது ஒம்பது பட்டு, நல்லா காம்பு நீளமாக பெரிய பூவாக கட்டுறக்கு வசதியாக இருக்கிற மாதிரியான ஒரு ரகத்தை கொண்டு வர்றாங்க. எங்கள் வெரைட்டி ரிலீஸில் அதை பற்றி நாங்கள் நிறையா சொல்கிறோம். எங்கள் யூனிவர்சிட்டியில் டெவலப் பண்ணுற அத்தனை டெக்னாலஜியும் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வழியாக அந்த ஃபார்மர்ஸுக்கு நாங்கள் கொண்டு போக முடியும். நியூ வெரைட்டிஸ் இருக்குது, நியூ டெக்னாலஜிஸ் இருக்குது. இது அத்தனையும் அந்த ஃபார்மர்ஸுக்கு கொண்டு போகிறதுக்கு இது ஒரு பெரிய சேனலாக நாங்கள் யூஸ் பண்ண போகிறோம். மூணாவது என்ன பண்ணுறோன்னா, அந்த விவசாயி அந்த ஏதாவது பிரச்சனைனா அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனா போதும், அந்த ஸ்டூடெண்ட் வந்து நேரடியாக விஞ்ஞானிகளை தொடர்பு கொண்டு ஃபார்மர்ஸுக்கும் விஞ்ஞானிக்கும் ஒரு கனெக்ட் ஏற்படுத்திடுவார். இவ்வளவு நல்ல ப்ரோக்ராமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வருஷம் நாங்கள் அதை இனிஷியேட் பண்ணி ரொம்ப சீரியஸாக கொண்டு போயிட்டுருக்கோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மண்ணாடிப்பட்டியைச் சேர்ந்த வேலு மகன் தனுஷ் பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறார். நேபாளத்தில் நடந்த சர்வதேச அளவிலான நானூறு மீட்டர் தடகள போட்டியில் தங்கம் வென்று சாதனை படைத்தார். ஹாங்காங்கில் நடக்க இருக்கும் உலக தடகள போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளார். சொந்த ஊர் திரும்பிய சாதனை மாணவன் தனுஷை ஊர் மக்கள் தடபுடலாக வரவேற்றனர். பேனர் வைத்து பட்டாசு வெடித்து கொண்டாடினர். இனிப்பு வழங்கி ஆரத்தி எடுத்து வரவேற்றனர்.
தேசிய அளவிலான கோவாவில் நடந்த நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதலிடம் பிடித்தேன். சர்வதேச அளவிலான நடைபெற்ற நேபாளில் நேபாளில் தங்கப்ப முதலிடம் பிடித்து தங்கப்பதக்கம் வென்றேன். அடுத்து என்னோட என்னோட கோல் என்னன்னா, ஒலிம்பிக் விளையாடி இந்தியாவுக்காக தங்கப்பதக்கம் வெல்றது என்னோட கோலே. இதை தமிழக அரசு பொருளாதாரம் மூலியமாகவோ உதவி புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
பொள்ளாச்சி வடக்கு ஒன்றிய கவுன்சில் கூட்டம் தலைவர் விஜயராணி தலைமையில் நடந்தது. ரோடுகளை சீரமைக்க கோரியும் அடிப்படை வசதி கேட்டும் கவுன்சிலர்கள் பேசினர்.
ஆச்சிப்பட்டி கவுன்சிலர் மாலினி புதிய குற்றச்சாட்டை வைத்தார். முதல்வர் பங்கேற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வில் ஆச்சிப்பட்டியை சேர்ந்தவர்கள் ஒருவர் கூட பயன்பெறவில்லை. மாறாக வட மாநிலம் மற்றும் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர்களின் பெயர்கள் பயனாளிகள் பட்டியலில் இருந்தன என்று தெரிவித்தார்.
சமீபத்தில் வந்து சிஎம் ஃபங்க்ஷன் வந்து கோயம்புத்தூர்ல நடந்தது. அதுல வந்து ஆச்சிப்பட்டிக்குன்னு சொல்லி ஒரு பதினோரு பேர் பயனாளிகளை வந்து தேர்ந்தெடுத்து ஒரு லிஸ்ட் அனுப்பியிருந்தாங்க. அந்த லிஸ்ட் பிரகாரம் நான் வந்து அவங்களெல்லாம் விசாரி ஃபோன் பண்ணி அவங்களுக்கு தகவல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள காண்டாக்ட் பண்ணப்ப அவங்க யாருமே எங்க ஊரை சேர்ந்தவங்க, ஒரு பயனாளி கூட எங்க ஊரை சேர்ந்தவங்களா இல்லை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப இதா இருந்தது. அப்புறம் நான் வந்து ஃபோன் பண்ணி இவங்க கிட்ட யார் மூலியமா அது தயாரிச்சிங்க, அந்த லிஸ்ட் தயாரிச்சிங்க, எங்ககிட்ட கேட்கவே இல்லையே, எங்க ஊர்ல பயனாளிகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எங்ககிட்ட ஒருத்தர்கிட்டயும் விசாரிக்கல அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, எங்களுக்கு தெரியாதுங்க, எல்லாமே வந்து கலெக்டரேட்ல இருந்து லிஸ்ட் வந்தது, அது பிரகாரம் நாங்க எல்லாத்தையும் அனுப்பி விடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஃபோன் பண்ணதுல சென்னிமலையில இருக்கவங்க, அப்புறம் வேற வேற ஊர்ல இருக்கவங்க, வேறு மாற்று மொழி பேசுறவங்க, அவங்களோட பேரு லிஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. லிஸ்ட்ல ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. அந்த பேர் ஃபோன் பண்ணி அந்த அவங்க கிட்ட அந்த நம்பர்ல ஃபோன் பண்ணி கேட்டா அவங்க அந்த பேருக்குரிய உரியவங்க அந்த அந்த நம்பர்ல இல்ல அப்படிங்கறது தகவலும், அப்புறம் அவங்க வடநாட்டுக்காரங்க ஒருத்தர், அப்புறம் கேரளாவை சேர்ந்தவங்க ஒருத்தவங்க அப்படின்னு பேசுனாங்க. நான் பேசுறது அவங்களுக்கு புரியல. அப்படிங்கும் போது அவங்க வந்து வே வேற ஏதாவது உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி தகவல் வந்ததா அப்படின்னு கேட்டப்ப எங்களுக்கு இது வரைக்கும் அந்த மாதிரி தகவல் வரவே இல்லைங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சிஎம் வந்து நிறைய நலத்திட்டங்கள் வந்து கீழே இருக்கவங்க நல்லா மேம்படணும், அதாவது பயனாளிகள் தேவைப்படுற பயனாளிகள் வந்து அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய திட்டங்களை வந்து அறிவிக்கிறாங்க. அது வந்து இப்படி ஃபேக்கா யாரு அனுபவிக்கிறாங்கன்றது தெரியாத அளவுக்கு அந்த திட்டம் வந்து போய் சேருது அப்படின்ற பட்சத்துல ஃபேக்கா லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி யார் யார் அந்த நலத்திட்டத்துல யார் யார் பயன்பெற்றாங்கன்றது தகவலை தெரியாத அளவுக்கு பயன்பெற்றது ரொம்ப சங்கடமா இருக்கு.
சிதம்பரம் அருகே உள்ள சிறுகாலூர் மணக்குடையான் இருப்பு பகுதியில் நூறு ஏக்கர் நெற்பயிர் கடும் பனிப்பொழிவால் புகையான் பூச்சி தாக்குதலுக்கு உள்ளானது. அறுவடைக்கு தயாராகி வந்த நிலையில் நூறு ஏக்கர் நெற்பயிர் கருகியது. விவசாயிகள் கண்ணீர் விடுகின்றனர். அரசு நிவாரணம் தர வேண்டும் என்றனர்.
எங்க ஊர்ல நூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் புகையான் தாக்கி இன்னும் பத்து நாள் தான் அறுவடை இருக்கு. இந்த அறுவடை நேரத்துல புகையான் தாக்கி ஒரு புடி நெல்லு கூட இல்லை. எல்லாம் நீங்களே வந்து ஆய்வு பண்ணுங்க. பண்ணி இதுக்கான நிவாரணம் என்னமோ அதை நீங்க கவர்மெண்ட் எங்களுக்கு நேரடியா பண்ண வேண்டும். மூணு ஆண்டா நாங்க இன்சூரன்ஸ் கட்டுறோம், ஒரு ஆண்டு கூட நெல்லுக்கு தரல. அவங்க சொல்றது நாலு நிலத்தை காட்டுறாங்க. நாலு நிலத்துல சும்மா ஒரு ப ரெண்டு சென்ட் மூணு சென்ட் அறுத்து பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு போயிடுறாங்க. நீங்களே வந்து பாருங்க எந்த அளவுக்கு பாதிப்பு, எவ்வளவு பாதிப்புன்னு நீங்களே வந்து பார்த்துட்டு ஆய்வு பண்ணி எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து நிவாரணம் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அது இந்த பனி மூட்டை சார், அடிக்கடி இந்த மழை கண்டினியூவா மூடிக்கிட்டு வெய்யல காட்டாத இருக்கிறதால அந்த புகையான் ஒரு பூச்சி ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பூச்சா உருவாகுதுன்னு விவசாயத்துறையில சொல்றாங்க. அதிகாரிகள்லாம் வந்து பார்த்தவங்க அந்த சொல்றாங்க ரீசன். அதுக்கான தகுந்த மருந்து நாங்களும் மூணு நாடா அடிச்சு பார்த்துட்டோம். அது எதுலயும் அது கட்டுப்படல. இப்ப அறுவடை நேரத்துல அரைக்கலான மிஷின் எடுத்துட்டு வந்து பார்க்கும்போது இந்த கண்டிஷன்ல இருக்கு. நீங்களே எல்லாத்தையும் பா எல்லாம் இதுவும் பா எல்லா விவசாயம் எல்லாம் தற்கொலை பண்ற நிலைமையில இருக்காங்க. இதுக்கான தக்க நடவடிக்கை கவர்மெண்ட் தான் எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும். ஒரு ஏக்கருக்கு முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவாகுதுங்க. எங்களுக்கு குறைஞ்சபட்சம் நிவாரணம் கொடுக்கலாம் சார். நாங்க கட்டுறதே ஒரு ஏக்கருக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபா கட்டுறோம். அதுல அந்த பீஸ் இந்த பீஸ்ன்னு எல்லாம் எழுநூறு ரூபா ஒரு ஏக்கருக்கு கட்டுறோம். மூணு ஆண்டா கட்டியிருக்கோம். மூணு ஆண்டா ஆனா புகையா வருது. இந்த ஆண்டு தான் நாங்க சரி வெளில இதை கொண்டு வந்து கவர்மெண்ட்ல காட்டணுன்ற அளவுக்கு நாங்க நடவடிக்கை எடுத்து எல்லா விவசாயத்துறையிலையும் சொல்லியிருக்கோம் சார்.
இந்த புகையான் தாக்குதல் ரொம்ப தீவிரமடைஞ்சு அனைத்து பயிர்களும் சேதமடைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபத்தஞ்சு ஏக்கர் முழுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து நஷ்ட ஈடாக அரசாங்கம் வந்து விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் நாங்க செலவு பண்ணியிருக்கோம். இது முழுமையா முழுமையா ஆய்வு செய்து அவங்களுக்கு தக்க நிவாரணம் தருமாறு அரசாங்கத்திடம் விவசாயிகள் அனைத்து பேரும் சேர்ந்து நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். மிஷின் அறுவடை அறுத்ததுன்னா எல்லாமே கருக்கா கூட போயிடுற அளவுக்கு இது சேதாரத்தை ஏற்படுத்தி இருக்குது இந்த புகையான். அதனால இது பயங்கர நஷ்டத்தை உருவாக்கி இருக்க ஒழிஞ்சு இதுல பெருசா ஒன்றும் விவசாயிக்கு யாருக்கும் ஒன்றும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இத அதிகாரி தான் ஆய்வு செய்து இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் உடனே. ஏன்னா நாங்க மூணு ஆண்டு இன்சூரன்ஸ் பண்ணி எந்த விவசாயிக்குமே இன்சூரன்ஸ் கிடைக்கல. கேட்டா ஒரு பத்து நம்பரை தேர்வு பண்ணி இந்த பத்து நம்பர்ல இருந்து பாதிக்கப்பட்டிருந்தா மட்டும்தான் நாங்க கொடுப்போம். அதுக்கு எதுக்கு நாங்க ஒவ்வொரு இண்டிவிஜுவலா ஒவ்வொரு நிலத்துக்கும் நாங்க இன்சூரன்ஸ் பண்றோம்? இது அணி ஒரு தனிப்பட்ட நபர் பாதிச்சா இருந்தா கூட அவங்களுக்கு முழுமையா கிடைக்கணும். இதை வந்து மிகப்பெரிய தவறுதலா பண்ணிட்டு இருக்கு அரசாங்கம். இதை வந்து ஆய்வு செய்து அனைத்து விவசாயிக்கும் பாதிக்கப்பட்ட அத்தனை விவசாயியும் இப்ப பாத்தீங்கன்னா சிறுகாலூர் மணக்குடியிருப்பு அவ்வளவு கடுமையா பாதிச்சிருக்கு. இது மூணாண்டுல விவசாயி வந்து பாதிக்கப்பட்டு எந்த நிவாரணமும் கிடைக்காததால விவசாயிகள்லாம் இதுக்கு மேல என்ன செய்யறதுங்கிறத விவசாயத்தை விட்டு எல்லாம் வெளியில போற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்கு.